சாமியா, என்ன சௌரியமா?
தேக சிரமமாகி போச்சு.
வாவ்,
உலகெல்லாம் மையமாகிவிட்டது.
கொஞ்சமா சத்தம்
என்ன இது ஆச்சரியம்? நான் வேண்டாம் வேண்டாம் என்று அப்பொழுதே எடுத்துரைத்தேனே. மைத்துனா, என்னை சேரும் பொழுது 3.75 நாழிகைக்குள் ஒரு அழகான ஆண் குழந்தை உங்களது விந்தாகப்பட்டது. இந்த பூமியிலே ஜனிக்கும் பொழுது இந்த பூமி மீது பட்டால் பத்தி எரிந்துவிடும் என்று என் கைகளிலே தாங்கினேன். என் கைகளில் தாங்கி பிடித்த பொழுது என் கைகளிலே ஒரு அழகான ஆண் குழந்தை. இந்த குழந்தையோடு நான் வைகுந்தம் சென்றால் என் மனைவி சும்மா விடுவாளா? மைத்தினா,
யாரு இது ஆம்பளை குரல் மாதிரி கேட்குது? என்னை கூப்பிட்டியா? பட்டாலும் அடிச்சுவானா?
ஏன் நான் நினைச்சிருக்கிறேன்.
நான் மட்டும் உட்காந்துக்கிறேன்.
ஆமா,
மைத்தினா,
ஏ ஆம்பளை, எங்க மச்சான்.
யாரு அங்க பாரு, நல்ல பொம்பளை.
வா மச்சான், எப்ப வந்த? இங்க உனக்கு என்ன வேலை?
இங்க என்ன வேலையா? இருந்து வாங்க.
உடம்பு அசந்து போச்சு எனக்கு,
உடம்பு அசந்து போச்சா?
தேக சிரமமாகி போச்சு எனக்கு. ஆமா,
கையை இப்படி நீட்டுங்க,
என்ன நான் கேட்கறது எனக்கு கையை நிறுத்தோ நான் அப்புறம் எது நிறுத்தோ பாருங்க.
கையை நீட்டுங்களேன்.
நான் உனக்கு இங்க ஏன் வந்த?
இங்க ஏன் வந்தீனா? எதற்காக வந்தீங்க தெரியுமா?
அந்த பொண்ணு எங்க போனான்னு தெரியலையே.
மைத்திரா,
ஓ, விட்டுட்டுனே. உன்னால வந்து என் வாழ்க்கை வீணா போச்சு.
நான் சொல்வதை கேளுங்கள்.
என்ன
பெண்ணாக உருவம் எடுத்து வந்தது நான் தான். அந்த பத்மாசுரனை அழிப்பதற்காக நான் ஜெகன்மோகினி அவதாரம் எடுத்தேன்.
ஜெகத்தையே மயக்கக்கூடிய ஜெகன்மோகினி அவதாரம்.
உண்மைதான்.
ஒரு காலத்தே அசுரர்களை ஏமாற்றுவதற்காக தேவ அமிர்தம் களையும் பொழுது அப்போது எடுத்த அவதாரம் இந்த ஜெகன் மோகினி அவதாரம். அப்போது அசுரர்களை ஏமாற்றுவதற்காக, இப்ப யாரை ஏமாற்றுவதற்காக இந்த மோகினி அவதாரம்?
வாயை மூடுங்கள். உங்களுக்கு என்ன புத்தி பேதலித்து விட்டதா என்ன?
இல்லையா? ஏன் என்ன காரணமெல்லாம் எடுக்க மாட்டேன், என்ன ஆச்சு?
யோசிக்காமல் வரத்தை கொடுத்து விட்டீர்.
ஐயோ,
வரம் கொடுத்த கையிலே வந்து தலையிலே கையை வைக்கின்றான். தாங்கள் அறிந்துவிடக் கூடாது என்று என் தங்கை என்னிடம் வந்து முறையிட்டாள். நான் சும்மா இருப்பேனா?
ஓஹோ,
உடனே உருவத்தை மாற்றிக்கொண்டு பத்மாசுரனிடம் சென்றேன். காதல் சாகசமாக நடித்தேன். நடித்து தன் கையால் தானாகவே கெட்டான் பத்மாசுரன். அழைத்து வந்து இருக்கக்கூடிய தருணத்திலே தாங்கள் எங்கு இருக்கின்றீர்கள் என்று பார்த்தேன். மைத்தினா மைத்தினா என்று அழைத்தேன். உங்கள் மைத்தின நாராயணன் வந்திருக்கின்றேன் என்று உரைக்கின்றேன். என் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இப்பேற்பட்ட ஒரு செயலை செய்து விட்டீரே.
பெரிய நாடகமே நடந்துவிட்டு போட்டு.
நான் பத்மாசுருக்கு வரத்தை தான் கொடுத்தேன். அதன் பிறகு என் மனைவி உமா மகேஸ்வரி உன்னை வணங்கியதும் அதன் போல இந்த ஜெகத்தை மயக்குடி ஜெகமோடி அவதாரம் எடுத்த அந்த அசுரனை ஏமாற்றி சூழ்ச்சியார் எப்படியோ அவனே தானாக தலை வைத்து இறந்து விட்டான்.
உண்மைதான்.
தங்கச்சி தாலி காப்பாற்றுவதற்காக இந்த மோகினி அவதாரத்து வந்தீங்க.
உண்மைதான்.
எல்லாம் நல்லா போச்சு. உன் வேலைக்கு நீ பாரு, என் வேலை நான் பாரு.
மைத்ரா, ஐயோ
இந்த குழந்தைக்கு எனக்கு ஆகாது.
குழந்தை பிடிக்கிறா.
இந்த மாதிரி சமாச்சாரமே கூட எனக்கு அது எனக்கெல்லாம் பிடிக்காது.
ஏன்
அது உனக்கு போட்டுமா இல்லையா?
பிடிக்காதா? வேண்டாம் வேண்டாம் என்று நான் அப்பொழுது எடுத்து வைத்தேன்.
என்ன வேணாம் வேணாம் சொன்ன?
பார்த்தீரா?
எவனா வேணாம் வேணாம் சொன்னாக்கா என்ன தெரியுமா? வேணும் வேணும் அர்த்தம்.
அப்ப வேணும் வேணும்னு சொன்ன என்ன அர்த்தம்?
அது வேணாம் வேணாம் அர்த்தம். எப்படியோ முடிஞ்சு போச்சு.
இந்த குழந்தையை பிடிங்க. இந்த குழந்தையோடு நான் வைகுந்தம் சென்றேன் என்றால் என் நிலைமை என்ன ஆகும்? உன் தங்கை இருக்கின்றாரே லட்சுமி தேவி, என்னை சும்மா விடுவாளா?
ஓ, உன்னை அணைக்க அப்படி அணைக்கும் போது ரிஷி பின்னம் ராத்தாங்காது என்பது போல் என் வீரியம் வெளிப்பட்டது. இந்த பூமியில இந்த வித்தானது விழுந்தால் பற்றி எரிந்துவிடும் என்று நீங்கள் கையிலே தாங்கினீர்கள். கையிலே தாங்கியதால் தக தக என்று ஒரு ஆண் குழந்தை.
ஒரு அழகான ஆண் குழந்தை.
எல்லா பெண்களும் புள்ள நம்ம லோன் பண்ணுவாங்க. உனக்கு குழந்தை பிறந்து வச்சாமா?
அதுக்கு
இந்த உலகத்தே ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு சேர்ந்தா ஒரு குழந்தை பிறக்கும். இப்போது ஒரு உலகமே போற்று வகையிலே ஒரு ஆணும் இன்னொரு ஆணுக்கும் குழந்தை பிறந்தது இதுவே முதல் முறை. சரி, இந்த குழந்தை நீ வச்சிருக்கியா?
இந்த குழந்தையை நான் வச்சுக்கணுமா? இதை புடிங்க. இந்த குழந்தையோடு நான் வைகுந்தம் போக மாட்டேன்.
அப்ப நான் போக முடியுமா?
நீங்க போல.
உன் தங்கச்சி சும்மா இருப்பாளா?
ஏன் தங்கச்சி கிட்ட பதில் சொல்லலாம்,
இது ஏழு குழந்தை தண்டு வரியா? நீ எப்படின்னா
சமாளிக்கணுமா? மைத்துனா, இதற்கு ஒரு வழியை கூறுங்கள்.
எப்படி போனாலும் காக்கைக்கும் தங்குஞ்சி பொங்குஞ்சி என்பதை போல இந்த இரண்டு தெய்வங்களுக்கு ஈண்டெடுத்த குழந்தை இது. ஆகையால ஒரு காலத்தில சூரபத்மனை அழிப்பதற்காக என் சக்திக்கு மேலாக 6 குழந்தை உற்பத்தி செய்து குமரன் உற்பத்தி செய்து சூராது சூரெல்லாம் மதித்து சுப்பிரமணியன் என்று பெயர் வைத்தார். ஆனா இந்த குழந்தை பிறந்ததுன்னா எதிர்காலத்தே இந்த உலகமே போற்று வகையிலே இவன் பெயர் எடுப்பார். ஆகையால யோனியின் வழியில்லாத குழந்தையால் இவன் பிறந்திருக்கின்றான். பெற்றவர் வகையிலே முத முத குழந்தைக்கு பேர் வைக்கணும் இல்லையா?
உண்மைதான்.
உன் கையை தாங்கியதால் இந்த குழந்தை பிறந்த காலத்தால் இவருக்கு கையனாரப்பன், கையனாரப்பன், ஐயனாரப்பன், ஐயனாரப்பன் என்றே பெயர் சூட்டுகின்றேன்.
கையனாரப்பன், கையனாரப்பன், கையனாரப்பன்.
என்ன பேர்? கணேசன் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த ஐயனாரப்பனுக்காக 10 ரூபாயை அன்பளித்திருக்கின்றார். அவர்கள் வாழ்க வாழ்க வாயால் வாழ்த்துகின்றேன் என்று வணக்கம். ஆகையால இந்த ஐயனாரப்பன் அரிக்கும் அரனுக்கும் பிறந்ததால் இவனுக்கு ஐயனாரப்பன் என்று பெயர் சூட்டிருக்கின்றோம்.
அப்படியா? பெயரை சூட்டி விட்டீர். எங்கு கொண்டு வளர்ப்பது, எப்படி வளர்ப்பது?
வணக்கம். இஷ்டமான தெய்வமே ஹரிஹரன்,
இஷ்டமான தெய்வமே ஹரிகரன் ஈன்ற செல்வம்.
இஷ்டமான தெய்வமே ஹரிஹரன் ஈன்ற செல்வமே. ஐயப்பா ஐயனாரப்பா ஐயப்பா ஐயப்பா.
ஐயப்பா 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 ஐயப்பா.
ராஜா ஹரிகரை அன்னையாக்கி அரக்கனை தந்தையாக்கி, இந்த ஹரிகரை அன்னையாக்கி அரக்கனை தந்தையாக்கி அவதரித்த ஐயப்பா சபரி ஆலயம் ஐயப்பா, சபரி ஆலயம் ஐயப்பா.
இஷ்டமான தெய்வமே ஹரிகரன் ஈன்ற செல்வமே. ஆண்டரே இஷ்டமான தெய்வமே ஹரிகரன் ஈன்ற செல்வமே.
பட்ட வந்த வடிவமாய் இன்முகத்தை காட்டி,
கஷ்டப்பட்ட தெய்வமாய் இன்று தன்னை காட்டி
பட்ட வந்த வடிவமாய் இன்முகத்தை காட்டி, சபரி ஆலயமே வாழுகின்ற ஞான தெய்வமே, சபரி ஆலயமே வாழுகின்ற ஞான தெய்வமே, சமான தெய்வமே ஹரிஹரன் ஈன்ற செல்வமே.
ஆண்டரே இஷ்டமான தெய்வமே ஹரிகரன் ஈன்ற செல்வமே. ஐயப்பா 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 ஐயப்பா.
இந்த உலகத்தை காக்கக்கூடிய தெய்வத்துக்கும் உலகத்தை அக்கம் எங்க போறதோ அழிக்கக்கூடிய தெய்வத்துக்கும் இரண்டு தெய்வத்துக்கும் இவன் அரிகர சுதனாக பிறந்திருக்கின்றான். ஐயனாரப்பன் என்று பெயர் சூட்டியிருக்கிறோம். ஆனால் மைத்துனா, நீ சொன்னது போல இந்த குழந்தை நீ எடுத்து சென்றாலும் அது அசிங்கம், அவமானம்.
மைத்துனா,
நான் எடுத்து சென்றாலும் அது அசிங்கம். ஏன்னா உலகத்தை காக்கக்கூடிய தெய்வம் இங்க எங்க போனாங்களோ என்ன ஆனாங்களோ கையில குழந்தை வச்சுக்கிறாங்க என்று கேவலமாக பேசுவார்கள். ஆகையால என்ன செய்வது? இது கானகம். இந்த கானகத்திலே நடந்த காட்சி யாருக்கும் தெரியாது.
உண்மைதான்.
ஆகையால இந்த குழந்தை வளர்க்கக்கூடிய வளர வேண்டும் என்றால் இதை வளர்க்கக்கூடிய யார் தெரியுமா?
யார்?
அதோப்பார் வேள்விநாத முனிவர். அவர் மாபெரும் சக்தி முனிவர்.
அப்படியா?
இந்த குழந்தை வளர்க்கணும்னா அவரால் தான் முடியும், மற்ற யாராலும் முடியாது.
ம்,
அப்படி வீரன், பலசாலி, ஆக்ரோஷம் உள்ளவன், திறமை உள்ளவன். ஆகையால நான் சென்று அந்த வேள்விநாதத்தை ஒப்படைத்து வருகிறேன். அவன் பிள்ளை கொடியில வளர்த்தோம். வளர்ந்த உடனே நம் பெற்ற பிள்ளை நம்ம அழைத்துக் கொள்ளலாம். புறப்பட போகலாம்.
அப்படியே ஆகட்டுமே.